மன்னவுந்தன் பாதமலர் மன்னன மலர்பாதம்
என்ன அதுதான் வேலை.
சாமி
தேவி ஏண்டி இப்படி விட்டாரு?
என்னங்க? மல்லிகத்தால் மலரை கொண்டு மனமலர்பாதம் நான் பூஜை செய்தேன். என்னங்க கிட்ட வரதுக்கு விட மாட்டேங்கிறாரு, கட்டி பிடிக்க மாட்டேங்கிற.
ஏண்டி நீங்கெல்லாம் பாம்பாடி என்னமா? ஏ கல்லு கொத்தீங்களா? எப்படி எப்படி?
தங்களுடைய திருவடி பொற்பாதங்களுக்கு உன் மனைவியாகிய சுரதை வணக்கங்க.
தேவி, என் திருவடி பணிந்தபடியால் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் எனக்கு நீ மனைவியா பிறக்கணும், நான் உனக்கு கணவனா பிறக்கணும். இது கடவுள் கொடுக்க ஆசீர்வாதம் போல நான் உனக்கு கொடுக்கண்டி.
சரிங்க.
நான் இருந்தாலும் உன்னை விட்டு பிரிஞ்சு, அதாவது எங்க அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு வெளியில் போய் 6 மாத காலமாச்சு. என்னை காணும் என்று.
புதுசா கல்யாணம் பண்ணிவிட்டு கொண்டாந்து வீட்டுல விட்டீங்க.
ஆமா
6 மாசம் இருக்குது, இப்பதான் வந்திருக்கிறீங்க.
ஆமாடி. சரி, அரண்மனையில் அப்பம்மா மகனையும் காணும் என்று எதிர்பார்த்திருப்பாங்க. போய் கூட்டிக்கலாமா?
யாரு அப்பம்மா?
நம்ம அப்பம்மாடி.
ஆமா, அப்படி சொல்லுங்க.
ஏண்டி பிரிச்சு
உங்க அப்பம்மான்னு சொல்லிவிட்டீங்களா? நான் இன்னுமே உன்னோட நான் பழிக்காத போயிருவேன்.
யாடி ஆடி ஆடி வானாமடி வானாமடி. ஏய் ஆ அப்படி
நம்ம அப்பம்மா அப்படித்தான் சொல்லணும்.
ஆமாடி. இருந்தாலும் அரண்மனையிலே என் தாய் இருந்து, அடாடா நம்ம தாய் தந்தைகள் இதோ மகனையும் மருமகள் இல்ல மகள் காணும் என்று எதிர்பார்த்திருப்பாங்க.
ஆமா,
அப்பம்மா கூட்டி வாரியா?
என்ன படாத பாடு படுறங்க.
சரி முடி. என் பொண்டாட்டி ஆச்சு நீ, என் பொண்டாட்டி ஆச்சு நீ.
ஆமாங்க, அப்படியே ஒண்ணு குட்டாங்களா சரி.
இப்படி கையில பிடிச்சிக்க.
அப்படியே ஒண்ணுக்கு கையில பிடிச்சிட்டு போய் வெளியே ஊத்துறது.
ஆமாம்மா, ரெண்டுக்கு இருந்தா
ரெண்டுக்கு இருந்தா அப்படியே முந்தாணி சீலை ஏந்தி அப்படியே பிடிச்சிட்டு போய் வெளியே போடுறது.
ஏண்டி? ஆமா, ஏன்னா இல்ல ஆமாடி.
நான் சோறு சோறுன்னு பார்த்தனா, பலகாரத்தை பலகாரம்னு பார்த்தனா, நான் பக்கத்தையே இருந்து நல்லா வயிறு ஆற ஊட்டி விட்டு படுக்க வச்சுட்டு அப்புறம் தாங்க நான் போய் படுப்பேன்.
ஆ ம் ஆ சார் தெரியும்படி நீ என்ன ஏமாட்டாட்டியாச்சல, அதனால நல்லா கவனிப்ப.
ஆமா.
ஏண்டா எப்ப மறுபடியும் இருக்காங்க, போய் கூட்டிக்கலாமா? ஏடி கூட்டிக்கலாமா?
கிளம்பிட்டு நான் போறேன்.
ஒன்னால முடியாது. ஒரு தனியா சும்மா.
வாங்க
அப்பா அப்பா,
எங்கடா அப்படி இருந்துட்டு போறப்பா?
ஆஹா, அடே அம்மா தந்தையே, அதாவது உங்கள் அதாவது மகள்
மகனே குருபுத்திரா.
அத்தை மருமகளே
மருமகள்
மருமகளே மருமகள் ரீ மக
மாமா
மகன் மகன் உங்க ரெண்டு பேர்த்த திருமணிக்கும்
மக
அந்த தேவடியா பாரு, சைடு ரோஸ் வச்சுக்கிறா. இந்த வயசுல சைடு ரோஸ்.
என்னமா ரேடியா ரேடியாங்கிறான்,
ரேடியோ தான் சொல்றாங்க.
ஏரியா கிடைக்கிறாங்க கோயில்ல.
என்னமா ரேடியா ரேடியா என்னடி கோயிலுக்கு வச்சுடாடி.
பாராய பாராய, நான் பேசினா கூட உங்களுக்கு எல்லாம் பொறாமையா இருக்கும். பாரு
சைடு ரோஸ்
வச்சிட்றேன் வச்சிட்றேன், நான் கொஞ்ச நேரத்துக்குள்ள ரேடியோவே வச்சிட்றேன்.
ஏண்டி என்னடி ஒம்பாடு தானா? ஏண்டி ஏடி என்னம்மா
என்ன தானா பேசினா இருக்கிற பைத்தியம் நினைக்கிறியா?
அடி அம்மாசிக்கு அதான் 4-5 நாளுக்கு விசாலம் தான் அம்மாசி இப்ப ஆரம்பிச்சிங்களா? சரி ஏடி லேடியா லேடின்னுதா கோயிலுக்கு வச்சிருந்தா அவங்களா?
இல்லைங்க, கோயிலுக்கு வச்சிருக்கிறாங்க தேவம், மருத்துவம் கழிச்சு தான் ரேடியோ வைப்பாங்களாம்.
ஆமா சரி சரி சரி, நான் அப்பா அம்மாட்ட பேசிக்கிறேன். நீங்க அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்கும் போய் நல்லா அரிசியா எடுத்து ஒரு இப்படி போட்டு ஆக்கு, அப்புறம் கூப்பிடணும்.
எங்க அரிசியில ஏதாவது போடணுமா?
அரிசியா போய் ரெடி போடுவேன், பருப்பு சோறாக்கலாம்.
இல்ல அரிசியில ஏதாவது பருப்பு கருப்பு போட்டு பருப்பு சோறு ஒன்னா அப்படி ஆக்கி கொடுத்துடலாம்னு தான்.
சரி, ஒரு வேளை மீதி குழம்பு வச்சு சரி சீக்கிரம் போய் அரண்மனையில சீக்கிரம் சோறாக்கு.
என்ன பண்றது, எங்க வீட்டுக்கார ஓட்ட விட்டு தாண்டுட்டுங்க, அப்புறமேட்டுக்கு ஏதோ ஒண்ணு வச்சு கொடுத்துடலாம்.
ஆமா
ஆமா, இதுக்கெல்லாம் நீங்க தான் ஜாச்சி, நீங்களாம் ரெடியா இருப்பீங்களாட்டுங்குது. உங்க வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனையா?
சரி இருமா இருமா, அதான் உங்க மக அரண்மனைக்கு சாப்பாடு பண்ணிட்டோம்.
மகனே குருபுத்திரா.
அத்தை
மகளே, அது கண்ணு தெரியாதுல எங்க தான் கிடந்த அண்ணன் விடுறீ.
நைட் நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை கொண்டாட்டி கட்டி பிடிச்சிட்டு கிடக்குறாங்க. ஆனால் எங்களை மட்டும் ஒன்னா இருக்க சொல்லி விட மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் நீ பாத்துக்கிட்டு இருக்கிற.
ஏண்டி போய் சோறா கடி அப்பா மாட்ட ஒரு வாரத்தை பேசிட்டு ஓடி தர்றேன்.
ஏங்க நவர் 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 அத்தா அத்தா அச்சோ
ஏண்டி கொசு கொசு போறடி.
சோ ஆயா சோளா கடிக்குது. அத்தை அத்தை அப்படியே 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 இரு அத்தை அத்தை சோளா சோளா இருக்குது அத்தை.
என்னம்மா என்ன என்ன? அடி
ஆயா
என்னடி இது?
சோழா உன்னை தொப்பத்த மனுஷனை கல்யாணம் பண்ணி ஒரு ஸ்பேன் வாங்கி வைக்க சொன்ன வச்சியா?
ஆமா ஏனா ஏடி தலையில பேனா
சூறாவளியில அப்படியே அடிச்சு விடாங்க ஜெயிச்சா.
ஆச்சு.
அத்தை அத்தை இரு இரு, தலை மேல கொசு இருக்குது, அரைநாடு இருக்கணும்.
சிரிக்காத மனுஷன், சிரிக்காத. ஆ சிரிக்காத. ஒட்டி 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 ஏ ஒட்டி.
கம்பு சத்தம் போட்டீங்கன்னா ஓடி போயிரும்.
ஆமா ஆமா,
பார்த்து புடி.
சத்தம் நீ சத்தம் போடாத அத்தை.
சத்தம் போடல.
நான் ரெவல
சுந்தரராஜ் ஆஸ்பத்திரிக்கு
தலைவலிக்குது பார்த்து.
இரத்த பேச்சினா ஓடி போயிரும்.
சரி சரி, பார்த்து பார்த்து புடி, பார்த்து புடி,
தலை ஆட்டாத.
ஆட்டாதாரு.
பார்த்து புடி, புடி.
இரு இரத்த இரத்த.
பிடிச்சிக்கிட்டியா?
எங்க வீட்டுக்காரி மாதிரி யாருமே கிடையாது. ஏமா அம்மா இப்படிதான் சாமியாட படுத்துக்கிற. அவன் பண்ற வேலையை பார்க்காத சாமி. ஏன்னாடி ஏய்
சூடம் போய் இங்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு தெரியுது.
ஏண்டி
இரு இரு, மாமனாரு வேட்டியில ஒட்டிக்கிட்டு இருக்குது முன்னாடி.
முன்னாடி வா, பார்த்து புடி.
நீ நடுக்கடுக்கு பாரு. ஏ கை அங்க நடுக்கடுக்கு பார்த்து சொன்னீங்க. அதான்
இரு, எங்க அது குச்சி? மாமனாருக்கு முன்னாடி ஒட்டிக்கிட்டு இருக்குது கொசு.
அதுதான் பணம் அடிக்கடி.
அப்படி அடிச்சா செத்து
செத்து போயிட்டாங்க. ஏய் முதல்ல மெதுவா தட்டு சாதம் தட்டு.
பெரியவரெல்லாம் அவளை
ஓடி போச்சு, ஓடி போச்சு.
ஓடி போச்சு.
உங்க மாமனார்லாம் அவளை சேட்டல
நல்ல மனுஷன்ப்பா அவரு.
எங்க மாமனாரு எவ்வளவு புண்ணியவான். மாமியா இருக்கிறா பாரு, சண்டைக்கே வர்றான் இன்னைக்கு.
ஆமா எங்க பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே இருக்கிறான். சரி நீ போய் சோறா கடி போடி, அவன் பேசிட்டு அனுப்போ.
நான் யாரை நோண்டி நான் என்ன பண்ண?
மாமா அம்மா சோளா ஏதாவது கிடைக்குதா மாமா?
இல்ல எனக்கு ஒண்ணு கடிக்கிற மாதிரி தெரியல. நான் நடுங்கிற நடுங்கிலேயே ஓடி போயிரு.
ஆமா ஆமா.
அத்தை
இல்லை வரலம்மா.
மகன் பேசிட்டு
இப்ப ரெவலா இருக்குதா சோளா?
லெவலாக இருக்குது. தலைநோவு பிடிச்சிக்கிச்சு.
ஏன் இப்படி ஓடுற, ஒதுங்கி ஒதுங்கி போற?
இல்லை நான் இங்கே நிற்கிறேன் என் சாமியோட.
இங்க எங்கடி ஒன்ற
உனக்கு ஒரு
சரி எங்க இருங்க பாரு, நாளைக்கெல்லாம்
ஆ சரி.
ஏடி
முன்ன நம்ம வீட்டுக்கு தேவை ஸ்பேனு.
ஆமா, அதாவது டேபிள் பேனு சரி வாங்கிட்டு வந்துடுறேன்.
பாரு, முதுமலை என்னமோ கடிக்கிற மாதிரி இருக்குது.
அங்க இங்க இங்க இரத்த இரத்த
இருமா இருமா
அப்படியே அப்படியே
போதும்.
இல்லைம்மா, நான் தொடச்சிக்கிறேன்.
இருக்கட்டும்.
ஆ சரி வர்றேன்.
ஆ சரி சாப்பாடு பண்ணு போய் சீக்கிரம்.
ஆமா என்ன மாதிரி யாருமே பார்த்துக்க முடியாதுங்க.
ஏடி என் முண்டாடி
அத்தை கொசுவா கடிக்குது
இல்லை
ஏய் போடி, உன்னை கண்டாவே எங்க அம்மா ஒடுக்குறான்.
இன்னும் பாரு, விளக்கு காலை பிடிச்சி ரெண்டு சித்தாவது கரகரன்னு இழுத்துக்கிட்டு வந்து நான் உடல்னா காசு தம்பிக்கே நான் பிறக்கல.
மருமகல்லப்பா மக.
ஏடி என் முன்னாடி வச்சுட்டு எங்க அம்மால காலை பிடிச்சிட்டு ஏ ஒரு துரு
இல்லைங்க, காலை பிடிச்சி நசுக்கலாம்.
அப்படி செய்ய, அதாவது உன துரும்பத்து போடுவானு.
என்ன உங்க அம்மாளுக்கு இளைஞனையா வவுறு விட்டுக்குது?
ஏய் ஏடா பைத்தியம்,
கோபாலே
கொஞ்சம் உண்டு, கொஞ்சம்
ஏடா வயசா
பாப்பா எங்க வேலைக்கு?
உண்டுன்னா
சரி,
எங்கடா இருக்கிறீங்க பாரு.
பக்கத்துல தாங்க.
இருந்தாலும் அம்மா அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சு போய் 6 மாசம் ஆச்சு.
கண்ணே குருபுத்திரா.
நான் கும்பகோணம் போயிட்டு நான் 2 பேரும் இப்போ வந்தோம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
நான் வெளியில நின்றுக்கும் போது எங்க அம்மா கிட்ட நாளை விடிந்தா மகனுக்கு வச்ச கோரிக்கை அதை செலுத்தணும்னு பேசுறீங்களே, என்னப்பா காரணம்?
ஆ மகனே, உம்மால திருமணம் செய்து ரொம்ப நாளா புத்திர சந்தானம் இல்ல.
ம், ஆமா, உனக்கும் தாய்க்கும்.
இல்ல.
சரி, ஆ,
அதனால விநாயகர் கோயில்ல போய் ரெண்டு பேரும், ஐயனே எங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் எதோ எங்க அந்திய காலத்துக்கு ஒரு குழந்தை இருந்தா, அதாவது விநாயகர் சதுர்த்தி நாளைக்கு கம்பால கொலக்கட்டை செய்து வச்சு படைக்கிறேன்னு வேண்டுதலை வச்சோம்.
ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆமா. யாரு விநாயகருக்கு அந்த வேண்டுதல்?
ஆமா. அதனால எங்க ஆயுள் காலம் இருக்கிற வரைக்கும், அதாவது இப்பவே இந்த வேண்டுதலை நிறைவேற்றலான்னு எங்களுக்கு ஒரு ஆசை.
ஆ ஆ ஆ. ஏன்னா எங்க அம்மால கல்யாணம் செய்து பல ஆண்டு பிள்ளைங்க இல்ல.
ஆமா.
அப்பா விநாயகமூர்த்தி உலகத்துல முந்தி பிறந்த தொந்தி விநாயகா, என் குல விலங்குகளுக்கு ஒரு பையனோ பொண்ணா கொடுங்க.
ஆ
அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு கம்பெடுத்து மாவடிச்சு உனக்கு உகுந்தது கொலைகட்டை கொலை சுட்டு படைக்கணும்.
ஆ ஆ ஆமாப்பா.
நீங்க வச்ச வேண்டுதலையில நான் பிறந்தனா சரி ஆகட்டும்.
ஆமா. ஆ
அதாவது அரண்மனைக்கு என் மனைவி கூப்பிட்டு அதாவது ஒருவேளை கம்பெடுத்து கச்சமா மாவடிச்சு அந்த விநாயகருக்கு கொலை குடிச்சு எடுத்து சொல்றேன், நீங்க வச்சு படைக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ ஆயிட்டும்பா.
அப்படி அந்த பக்கம் இல்லைங்க. அடியா துறை, அதாவது நாளை இப்படி இருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி.
என்னங்க? சரி
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எங்க அப்பா அம்மா ஏதாவது விநாயகருக்கு வேண்டுதல் வச்சாங்களாம்.
சரி
அதாவது மகன் பிறந்தா உலகத்தை சுற்றி படைக்கிறது வேண்டிக்கிட்டாங்களாம்.
சரி
இப்படிதான் வெள்ளிக்கிழமை விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டுல இருக்கிற கம்பெடுத்து ஒரு பழம் எடுத்து அதாவது மிஷின் அரசா மாவு கசப்பு வரும், உன் கையிலே குத்தி நல்லா பாவு ஊத்தி பேஞ்சி உலகத்தை சுற்றி கொடு.
சரி சரி.
அதான் எங்க அப்பா அம்மா விநாயகர் வச்சு படைக்கிட்டோம். நான் வெளியில போயிட்டு வர்றேன், 6 மாதம் ஆகும்.
6 மாசம் ஆகுமா?
ஆமா.
ஏங்க நீங்க 6 மாசம் கழிச்சு வந்து பாருங்க.
ஏண்டி? ஆமா.
இப்ப இருக்கிறத விட உங்க அப்பா அம்மா எப்படி இருக்கிறாங்கன்னு மட்டும் வந்து பாருங்க.
ஆ, இதை விட
இதை விட நல்லாவே இருப்பாங்க.
ஏன்னா நீ ஏன் முன்னாடி சரி வரட்டுமா?
ஆமா.
அப்பா அம்மா
கண்ணே
மகனே
அடிக்கடி அம்மா எங்க அம்மா பேனு கடிக்க மாட்டேது பாப்பி இல்லையா?
அத்தாங்க அத்தை பேனு பாக்கிட்ட எங்க இந்த ஈடு குழி செடி எடுத்தா ஏற்றி விட்டுறேன்.
வேண்டாம் சாமி.
வேண்டாம்.
சரி நீ புறப்படு கண்ணு.
சரிடி அம்மா. ஆ, தண்ணியில ஊத்திட்டு ஆ
நீங்க போங்க, உங்க வேலையெல்லாம் பாருங்க. பேன் இருக்குதா, சோளா இருக்குதா, என்ன இருக்குதா, அதெல்லாம் நான் கிளியர் பண்ணி வச்சிடுறேன்.
இங்க பாரு, நான் போயிட்டு வர வரைக்கும் நான் இல்லாத வேலையில அப்பா அம்மாளுக்கு ஏதாவது கொடுமை செய்யணும்னு நினைச்சிடாது.
ஐயோ கொடுமையா! அட சண்டாளா,
ஆமாடி. என்னடி?
அட ஊரா பாலா ஊஞ்ச காடா,
ஏண்டி
என்ன கொடுமை செய்யற பொம்பளை மாதிரியா தெரியுது.
என்னடி
ஐயோ ஐயா ஐனாரப்பா,
குடிக்கிறியா? டூர் போயிட்டு ஏண்டி?
குடியிருக்கிறியா, டூர் போயிட்டியா ஐனாரப்பா?
ஏடா 5000 டூர் போவானா? இங்க பாரு.
ஏங்க நான் எல்லா உள்ள துரோகம் செய்ய மாட்டேங்க.
ஏண்டி அவங்க ஆறு, அவங்க ஆறு, நான் பப்ப மணி.
எங்க அப்பா அம்மாங்க.
ஆ ஆ
ஐயோ இது ஒடுக்கப்பம்மா இல்ல,
ஆமா.
அப்பம்மா.
ஏ அம்மா ஒண்ணு சோளம் அடிக்குது, சோளம் அடிக்குது. அம்மா
அத்தை சொல்லு, நான் எப்படி பாத்துக்கிறது சொல்லத்த.
அம்மா ஆமா.
ஆமா.
இதோ.
மகனே.
ஆமா.
அவ மருமகள்ரா.
வீட்டுக்கு வந்த மக.
என் மக.
சரிப்பா.
சரி, நீ புறப்படுப்பா.
நான் போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா.
நான் வர்ற வரைக்கும் அதான் மருமக ஏதாவது தவறு செஞ்சா கூட நீங்க கோவிக்க கூடாது.
நீயே எங்களை தவறு செஞ்சாலும் எங்க மருமக செய்ய மாட்டா. பாருடா, நீ வந்து பாரு.
நீங்க போயிட்டு வாங்க. நாம 30 கும்பிட்டுலாம்.
வர்றதுக்கு தேடிட்டு இருப்பேன். என்னடி 30ங்கிற?
இல்லைங்க.
12ஆம் தடவை போட்டுக்கிறேன்.
கண்ணே, அதாவது விநாயகர் கோயிலுக்கு நான் வேண்டுதல் வச்சோம்ல, அந்த கும்பிடுவா போறாங்க அப்படிங்கிற.
இந்த ஆமா.
நீ போயிட்டு வாப்பா, போயிட்டு வா, போயிட்டு வா.
சரி, போயிட்டு மடி. நான் 8 மடி 8 மடி போயிட்டுமா?
போயிட்டு வா.
ஏய், நீ அப்பம்மாலும் ஏதாவது கொடுமை செஞ்சிடாதீ.
ஐயோ, நான் கொடுமையே செய்ய மாட்டேன். நீ வேணும்னா
ஆமா, சரி.
அப்படிப்பட்டவளா என் மருமக?
இல்ல இல்ல இல்ல. சரி, 8 மாடி போயிட்டுமா?
போயிட்டு வா.
பாய் பாய்.
போடா போடா, சீக்கிரம் போடா சீக்கிரம்.